அவங்கள நம்ம வந்து ஒரு இனத்தை அழிக்கிறதுங்கிறது ஏற்க முடியாது. இப்போ நிவேதா பெத்துராஜ் அவங்க வசதி படைச்சவங்க, அவங்க வந்து டாய் பிரீட்ஸ் தான் வளர்த்துட்டு இருக்காங்க, அவங்க வீட்டில எல்லாம் toy breed தான் கிடக்குது. ஆனால் அவங்க மாதிரி ஆட்கள் வந்து நாய்க்கு சப்போர்ட்டாக பேசும்போது okay, at the same time இதையும் சேர்த்து சொல்லணும், டாய் பிரீட்ஸ் வளர்க்காதீங்க, அது நாய்களுக்கு எதிரானது. பர்பஸ், அதாவது என்ன பர்பஸ்க்கு நான் நாய் வாங்குறேங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நாய் வாங்கு. குழந்தைங்க அடம் பிடிக்குது, குழந்தைங்க ஆசைக்கு கேட்குதுன்னு நாய் வாங்காத. ஏன்னா நீங்கள் குழந்தைங்க கேட்குதுன்னு சொல்லும்போது தான் தப்பு தப்பாக நாய் வாங்குறீங்க.
ம்.
ஏன்னா குழந்தைகளுக்கு எதுவும் தெரியாது, எந்த நாய் வளர்க்கணும்னு தெரியாது, எதை வாங்கணும்னு தெரியாது. குழந்தைகளுக்கு இப்போ அழகாக க்யூட்டாக இருக்கிற நாய்கள்லாம் பிடிக்கும், உடனே அதை வாங்குவீங்க. சிவாவெல்லாம் வாங்கி வளர்க்குறாங்க. சிவாவை பார்க்குறது தான் Cute அது. அது அது பண்ணுற ரவுடித்தனம்லாம் நீங்கள்
அவ பார்க்கறதுக்கு தான் நல்லா இருப்பா, வாயை திறந்தானா மூட மாட்டா அப்படிங்கிற மாதிரி.
அது கர்ரு புர்ரு கிரு புருன்னு கண்ணிட்டு கிடக்கும். அது குட்டியாக இருந்தால் அது சைக்கோ, அது சைக்கோ பார்த்தது. அதெல்லாம் வாங்கி வச்சு வளர்த்துட்டு இருக்கீங்க, பண்ணாதீங்க. ப்ராப்பராக ஒரு கம்பெனி மட்டும்தான் நேட்டிவ்லேருந்து உங்கள் உங்கள் ஏரியாவில் கண்டிப்பாக அபேண்டண்டாக ஏதாவது ஒரு குட்டி இருக்கலாம், எடுத்து வச்சு வளங்க.